Miracles Astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த மூன்று பொருளையும் வைத்துக் கொண்டால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு பணம் நிறைய கிடைக்கும். உங்கள் ராசி, நட்சத்திரம் எதுவானாலும் பரவாயில்லை, ஜாதகத்திற்கு அப்பாற்பட்ட மிக எளிமையான பரிகார முறைதான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட பேர் இந்த முறையை பயன்படுத்தி தங்கள் பணம் தேவையை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொண்டுள்ளனர். அந்த மூன்று பொருட்கள் என்ன, எப்படி பயன்படுத்த வேண்டும், எத்தனை நாளைக்கு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பணம் சேர்ப்பதற்கும் கடன் தீர்வதற்கும் நிறைய ஜோதிட முறைகள் உள்ளன. அதையெல்லாம் வரும் நாட்களில் தனித்தனியாக வீடியோவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் அதற்கும் நாம் சொல்ல போகிற எளிய முறை பரிகாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை பார்க்க போகிறோம். இது கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் சொல்வது, ஜாதகத்தை கொண்டு பார்ப்பது, ஆதிபத்தியம் என்கின்ற முறையில் பார்ப்பது, நாடி ஜோதிட விதியின் கீழ் வருவது எல்லாம் கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும் முறைதான். அதில் தனியாக பணம் கிடைக்கும் காண்டம் என்று பார்க்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்து இப்பொழுது நாம் சொல்லும் எளிய முறையை செய்யலாம். ஒரு கையளவு கொண்டை கடலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல ஒரு கையளவு பச்சை அரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல ஒரு கையளவு துவரம் பருப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மூன்றும் தான் தேவை. அந்த மூன்றையும் வைக்க ஒரு கண்ணாடி பவுல் அல்லது பீங்கான் பவுல் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு காகிதத்தில் உங்கள் பணம் எவ்வளவு வேண்டுமோ அதை விரைவாக கிடைக்க வேண்டும் என நினைத்து குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்து அந்த காகிதத்தில் அந்த தொகையையும் விரைவாக கிடைக்க வேண்டும் என்கின்ற வாசகத்தையும் அதில் எழுதி பவுலில் வைத்து விடலாம். ஏதாவது ரூபாய் நோட்டை வைத்து அதன் மீது இந்த பவுலை வைத்து விடலாம். இதை எங்கே வைப்பது என்றால் பீரோவில் வைத்து அதை பயன்படுத்தும் குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட தெரியாமல் பீரோவில் ஒளித்து வைத்து விடலாம். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு அங்கே இருக்கலாம். அதன் பிறகு அந்த ரூபாயை பூஜை பொருட்கள் வாங்க பயன்படுத்தலாம். அதில் உள்ள பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்தலாம். மீண்டும் அதே போல புதிதாக செய்யலாம். வைத்த சில நாட்களிலேயே தன ஆகர்ஷணம் வேலை செய்யும். அதாவது உடனடியாக பொருளாதார வளர்ச்சியை தரும் வல்லமை இதற்கு உண்டு. அந்த பணத்தை மற்ற தேவைகளுக்கு என்று இல்லாமல் பூஜை பொருட்கள் வாங்க பயன்படுத்தலாம். அல்லது அடுத்தவர் பசிக்கு உணவு வாங்கி தானமாக தரலாம். இது போன்ற பணம் சேர்க்கும் எளிய பரிகார முறைகள் நிறைய இருக்கின்றது. அதையெல்லாம் வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.